பல்லாவரத்தில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் TR. பாலு அவர்களை ஆதரித்து மனிதநேய மக்கள் கட்சியினர் வாக்கு சேகரிப்பு. சென்னை அடுத்த பல்லாவரத்தில் இந்தியா கூட்டணியின் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளரை ஆதரித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மமக கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் யாக்கூப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் பேசிய மமக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது பேசுகையில் 10 ஆண்டு காலமாக ஒரு கொடுங்கோல் அரசு எனவும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரானது அல்ல ஒட்டுமொத்த மக்களுக்கும் எதிரானது என்றும் விவசாயிகள் போராட்டத்திற்கு எந்த மரியாதையும் கொடுக்கவில்லை, போராடிய விவசாயிகள் மீது வாகனத்தை வைத்து கொன்றனர், அதில் சம்பவ இடத்திலேயே 4 பேர் உயிரிழந்தனர். மேலும் மணிப்பூரில் நடந்த கொடூரம் மறக்க முடியாத சம்பவம் என்றும் இவர்கள் ஒட்டுமொத்த மக்கள் விரோதிகள், வெளியூட்டப்பட்ட கூட்டம் இந்த பாஜக எனவும் தமிழகத்தில் ஒரு GST கொடுத்தால் 23 பைசா மட்டும் வழங்குகிறது, தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சென்று கூட பார்க்கவில்லை எனவும் தமிழகத்தில் 10 கோரிக்கைகளில் 8 கோரிக்கை நிறைவேற்றியது இந்த திமுக அரசு. அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கும் வழங்கப்படும் என அறிவித்தார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த தேர்தலில் 40க்கு 40 வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார். பிரதமர் தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யாமல் வாயால் வடை சுடுகிறார் என பல
ராணுவ வீரன் இந்தியாவை பாதுகாக்க உயிர் கொடுக்க முன் வந்த ஒருத்தனுடைய மனைவியை நிர்வாணப்படுத்திய ஒரு கூட்டம் யாருன்னு சொன்னா இந்த மோடி கூட்டம் தான். 20 வயசு பெண் சொன்னால் என்னை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்புணர்வு செய்து என்னுடைய சகோதரனை கொன்னது பிஜேபி RSS நினைக்க முடியாது. இவர்கள் ஒட்டுமொத்த மனித 40க்கு 39 வெற்றி பெற்றோம். இன்னமும் இவனுக்கு சூடு சொன்ன வந்து அந்த எய்ம்ஸ் கல்லூரி கட்டி முடிக்கல. இப்பவும் அந்த ஒத்த சைக்கிள் சுத்துறாரு. கொண்டு போய் சேர்த்தாச்சு பணத்தை. ஏழைகள் தான் 1000 ரூபாய் 500 ரூபாய்க்காக வேண்டி பேங்க்ல நின்று சேர்த்தோம். அப்ப நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் இது ஒரு சுதந்திர போர். கூடிய வகையில 40 தொகுதியிலும் பிஜேபி டெபாசிட் இழக்கக்கூடிய வேலையை நாம் ஒவ்வொருத்தரும் செய்யறோம்.
அப்துல் சமது அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் தாமோ அன்பரசு அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் ஈகா அவர்களுக்கும், தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் ஏ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும், இந்த வரவேற்பு ஆற்றி இருக்கின்ற முகமது நைனார் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் தமுமுக.